ஆமா.
நீங்க ஏதோ காப்போம் காப்போம் நீங்க என்னத்த காக்கிறதுன்னு தெரியல.
ஆமா. காப்போம் காப்போம்னு சொன்னோம்.
ஆமா, இது படிக்கிற மாணவர்களுக்கெல்லாம் புரிஞ்சிருக்கும் தெரியுமா?
மனிதர் எல்லாருக்குமே புரியும் ஆமா.
ஆமா, எங்க ஆயாலாம் பாவம் என்னமோ சொன்னாங்கடா, என்ன சொன்னாங்கன்னு தெரியல, கேட்டுன்னு கிடக்குது.
அதான் வேப்ப முத்து வேப்ப கொட்டை வேப்ப முத்து வேப்ப கொட்டைன்னு சொன்னீங்களே, அது தெரியுது.
ஓ, தெரியுதா?
ஆமா ஆமா.
சரி அண்ணே, அற்புதமா ஒரு பறையாட்டத்தின் வழியாக வேப்ப முத்து நம்மளுடைய தமிழ்நாட்டுடைய சொத்து என்பதை நம்ம விளக்கமா சொல்லியிருக்கிறோம்.
அதனால ஆ இதுல இருந்தே அவங்களுக்கு பாதி விஷயம் தெரிஞ்சு போச்சு.
தெரிஞ்சிருக்கிறாங்க.
இருந்தாலும் இன்னும் தெளிவா சொல்றதுக்கு முன்னால ஆமா
இருந்தாலும் அவங்களுக்கு பசி ஆகிறதுக்குள்ள நம்ம இருக்கிற நிகழ்ச்சியெல்லாம் காட்டிட்டோம்னு வச்சுக்கோங்க, அவங்க சந்தோஷமா பார்த்துட்டு சந்தோஷமா இன்னும் ஒரு வயசு சோறு சேர்த்து சாப்பிட்டு போவாங்கல்ல.
ஆமா, எனக்கும் பசி தானே.
ஆமா, அப்படியா?
ஆமாண்ணே.
அப்படின்னு உங்களை நமக்கு கலை நிகழ்ச்சி முடிகிற வரைக்கும் உங்களை சாப்பாடு போடுறது இல்ல.
சரிண்ணே.
அது அடுத்தபடியா அற்புதமா ஒரு கரகாட்டம் பார்த்திருக்கிறீங்க என்ன?
அடுத்ததா ஆ ஆ என்ன கோயில் கும்பாபிஷேகத்துக்கு வச்சுக்கிறாங்களா?
கரகாட்டம் பார்த்துருக்கிறியா? எப்பா, இது கோயில் கும்பாபிஷேகம் தான். ஆனா கரகாட்டம் உனக்கு தெரியுமா? கரகாட்டத்தை பார்த்திருக்கிறியா?
கரகாட்டமா?
ஆமா.
யார் நம்ம முருகசாமியோட பேசிருக்குதா?
முருகசாமி திருச்செந்தூர்ல இருக்கிறாருப்பா, பம்படிச்சுன்னு.
அப்படியா?
அவங்க சிசி மட்டும் தான் கேட்கறது.
அப்படியா? அவர் தான் பேசிக்கிறாரு.
அந்த அந்த கரகாட்டம் இல்ல.
ஆ எப்படி தெரியுமா?
நீ எப்படி எப்படி ஆடுவாங்க?
இப்படி.
எப்பா, இது அந்த கரகாட்டம் இல்ல, இது அதுக்காக ஆடக்கூடிய கரகாட்டம் இல்ல.
ஆமா. ஆ அப்புறம்
இந்த அம்மனுக்காக முதல் முதல் நாம எல்லாம் எடுத்த ஆடி எல்லாம் முதல்ல ஆடின கரகம் அம்மன் கரகமா எடுத்தோம்.
ஆ
அதுக்கு பின்னாடி துணையா ஒரு பூங்கரகத்தை வச்சோம்.
ஆமா.
இப்ப பாத்தீங்கன்னா எல்லாம் அக்னி கரகம் எடுக்கிறோம்.
ஓஹோ.
ஆனா அந்த மாதிரி நம்ம வேப்பங்கொட்டையும் நம்ம வேப்ப மரத்தையும் பாதுகாக்கிறதுக்காக அற்புதமான ஒரு வேப்ப மரத்தினுடைய கரகத்தை எடுத்துடலாமா?
ஆ ஆ ஆ ஆ எடுத்துடலாம் எடுத்துடலாம்.
தன் தன்னை நன்னே நானே நன்னே தன்னே நன்னே நானே தன்னை தானே நன்னே நானே தன்னை தானானே நானே நன்னே தன்னே நன்னே நானே தன்னை தானானே நானே நன்னே தன்னே நன்னே நானே.
தன்னை நானே தன்னே நன்னே நானே தன்னை தானே நன்னே நானே தன்னை தானே நானே தன்னே நன்னே நானே தன்னை தானே நானே தன்னே நன்னே நானே.
மழை வேண்டி கரக வைத்த மண்ணின் பெருமை பாட, நம் மண்ணின் பெருமை பாட, இயற்கை வேண்டி கரகம் வைத்தோம் வேப்பமுத்தை தேட, நம் மனித இனம் வாழ.
நன்னே நானே தன்னே நன்னே நானே தன்னை தானே நன்னே நானே தன்னை தானே நானே தன்னே நன்னே நானே தன்னை தானே நன்னே நானே.
மழை வேண்டி கரகம் வைத்தோம் மண்ணின் பெருமை பாட, நம் மண்ணின் பெருமை பாட, இயற்கை வேண்டி கரகம் வைத்தோம் வேப்பமுத்தை தேட, நம் மனித இனம் வாழ.
மழை வேண்டி கரக வைத்து மண்ணின் பெருமை பாட, நம் மண்ணின் பெருமை பாட, இயற்கை வேண்டி கரக அமைப்போம் வேப்பமுத்தை சேர நம் மனித இனம் வாழ.
தன்ன நன்னே நானே நன்னே தன்னே நன்னே நானே தன தானே நன்னே நானே தன தானே நானே நன்னே தன்னே நன்னே நானே.
தன்னானே தானே நன்னே தானே தானே நானே தானே நன்னே தானானே தானே நன்னே தன்னானே தானே நன்னே.
தானானே நானே நன்னே தானே தானே நானே நானே நன்னே தானானே நானே நன்னே தானே தானே நானே நானே நன்னே. ஊரெல்லாம் கலை விழா, நாங்கள் நடப்போம் ஒரு விழா.
ஊரெல்லாம் கலை விழா, நாங்கள் நடத்தும் ஒரு விழா.
வேப்பமுத்து சேர்க்க வேண்டி நாங்கள் நடத்தும் திருவிழா. அம்மா வேப்பமுத்து சேர்க்க வேண்டி நாங்கள் நடத்தும் திருவிழா. ஏ கேளுங்க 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 அம்மா மாறு கேளுங்க
கேளுங்க கேளுங்க கேளுங்க, நீங்க அம்மா மாதிரி கேளுங்க.
ஏ கேளுங்க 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 என் அக்கா தங்கைய கேளுங்க.
கேளுங்க கேளுங்க கேளுங்க, அக்கா தங்கைய கேளுங்க.
அம்மா சொல்லுங்க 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 உங்க எதிர் வீட்டுக்கு சொல்லுங்க.
சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க, உங்க எதிர் வீட்டுக்கு சொல்லுங்க.
நீங்க சொல்லுங்க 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 உங்க பக்கத்து வீட்டுக்கு சொல்லுங்க.
சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க, உங்க பக்கத்து வீட்டுக்கு சொல்லுங்க.
நம்ம வேப்ப முத்தம் சேர்ப்போம்னு எல்லோருக்கும் சொல்லுங்க.
வேப்ப முட்டை சேர்க்கணும்னு எல்லோருக்கும் சொல்லுங்க.
நம்ம வேப்பங்கொட்டை சேகரிப்போம் எல்லோருக்கும் சொல்லுங்க.
ஆமா, வேப்பங்கொட்டையை சேகரிக்கும் எல்லோருக்கும் சொல்லுங்க.
தானே நானே நன்னே தானே தானே நானே நானே நன்னே தானானே நானே நன்னே தானே தானே நானே நானே நன்னே.
தன்னானே தானே நன்னே தானே தானே நானே தானே நன்னே தானானே நானே நன்னே தன்ன நானே நானே நன்னே தானானே நானே நன்னே தன்ன நானே நானே நன்னே தன்ன நானே நானே நன்னே. வேப்பமுத்தை சேகரிப்போம், நமது வருமானத்தை பெருக்கிக் கொள்வோம் என்று சொல்லிக்கொண்டு தன்னானே தானே நன்னே தானே தானே நானே தானே நன்னே தானானே நானே நன்னே தன்ன நானே நானே நே சங்கர கடு சங்கர கடு. அண்ணே,
அடா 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 அடா. எங்கப்பா அந்த கை தட்டுறது கூட கேட்டு கேட்டு வாங்குது மோதிரப்பா.
அது ஊரு கட்பாடுன்னு நான் ஃபர்ஸ்டே சொல்லிட்டேன் வந்த உடனே.
ஏப்பா பசி எடுத்ததான் சோறு கேட்டு வாங்குவாங்க, கை தட்டுறதெல்லாம் கேட்டு வாங்குவாங்களா? ஒரு கலை நிகழ்ச்சி முடிஞ்சா உடனே ஒரு கை தட்டுன்னு உங்களுக்கு எல்லாம் தெரியணும் தானே? எங்க ஜோர எனக்கு காது கேட்கல, ஒரு கை தட்டு மாலா ஜோர.
அதுக்கு எதானே கேட்பீங்களான்னு தான் அவங்க அமைஞ்ச.